He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் SK. இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு 3 T20 3 ஒருநாள் போட்டி ஆடுறதுக்காக போயிருக்கிறாங்க. வர 27ஆம் தேதி முதல் T20 போட்டி தொடங்குது. இப்போ இந்த T20 அணிக்கான பிளேயிங் 11 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓப்பனிங்கில் சுப்மான் கில்லும் ஜெய்ஸ்வாலும் இறங்குவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ருத்ராஜ், அபிஷேக் சர்மா இவங்க 2 பேர் இல்லாதனால ஓப்பனிங்கில் எந்த குளறுபடி இருக்காது. சுப்மான் கில்லும் ஜெய்ஸ்வாலும் இறங்குவாங்க. மூணாவது இடத்துல T20 world கப்பில் இறங்கின ரிஷப் பந்த் இறங்குவாப்பில். மூணாவது இடத்துல ரிஷப் பந்த் இறக்குறதுனால சாம்சனுக்கு வாய்ப்பு இருக்காது. நாலாவது இடத்துல கேப்டன் சூரியகுமார் யாதவ். அஞ்சாவது இடத்துல சிவம் துபே இறங்குவாப்பில். சிவம் துபே இறங்குறதுனால ரிங்கு சிங்குக்கும் ரியான் பராக்குக்கும் இடம் இருக்காது. 6, 7, 8 இந்த 3 இடத்துல 3 ஆல்ரவுண்டர்கள். 6 ஹர்திக் பாண்டியா, 7 அக்சர் பட்டேல், 8 வாஷிங்டன் சுந்தர். 3 ஆல்ரவுண்டர் இந்த 3 இடத்துல இறங்குவாங்க. ஒன்பதாவது இடத்துல பிரதான சுழற்பந்து வீச்சாளர் ரவி பிஸ்னாய் ஒன்பதாவது இடம் இறங்குவாப்புல. 10, 11 2 வேகப்பந்து வீச்சாளர்கள் ஹர்ஷிப் சிங்கும் முகமது சிராஜ் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி தான் இந்தியாவுடைய பிளேயிங் 11 வந்து இந்த மாதிரி செட்டப்பில் தான் இருக்குது. முதல் போட்டி 27ஆம் தேதி தொடங்குது. காம்பீர் பயிற்சியாளர் தலைமையில் இது வந்து முதல் போட்டியாக இது இருக்குது. எந்த மாதிரி ஆடுறாங்க அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஸ்ரீலங்காவும் இதுக்கு வந்து டஃப் ஃபைட்டு கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவங்களும் எக்கச்சக்க சேஞ்சஸை பண்ணியிருக்கிறாங்க. ஜெயசூர்யா பயிற்சியாளர் தலைமையில் இறங்கியிருக்கிறாங்க. நிச்சயமாக இது ரசிகர்களுக்கு ஒரு விருந்து அளிக்கக்கூடிய ஒரு போட்டியாக இருக்கும். இந்த போட்டி வந்து 10 ஸ்போர்ட்ஸ் சோனி 10ல் வந்து இதை வந்து ஒளிபரப்பு செய்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.